ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் தான் வந்து ஆட்டம் வந்து ஆரம்பிக்க போகுது. கண்டிப்பாக வந்து CSK வந்து மும்பை கிட்ட வந்து தோப்பாங்க அப்படிங்கிற மாதிரி HARBAJAN வந்து பேசியிருக்காரு. பாஜியை பொறுத்த வரைக்கும் CSK Mumbai ரெண்டுலேயுமே ஆடியிருக்காரு. CSKல இருந்தப்போ மட்டும்தான் CSK பற்றி தோனியை பற்றி பெருமையாக பேசினார். CSK விட்டு வெளில போனதுக்கு பிறகு திரும்ப பார்த்தீங்க அப்படின்னா CSKவுக்கு எதிரான விமர்சனத்தை தான் முன் வச்சிட்ருக்காரு. அந்த வகையில் மும்பை இந்தியன்ஸ் பார்த்தீங்கன்னா 29 ரன்கள் வித்தியாசத்தில் அபாரமாக வந்து ஜெயிச்சிருக்காங்க. 20 ஓவரில் 234 ரன்கள் வந்து பார்த்தீங்கன்னா மும்பை வந்து அடிச்சிருக்காங்க. இந்த சீசன்லேயே வந்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்துக்கு அகைன்ஸ்டாகவும் 200 ப்ளஸ் வந்து போனாங்க. இப்போவும் பார்த்தீங்க அப்படின்னா 200 ப்ளஸ் ரன்கள் வந்து போயிருக்காங்க. இன்னொரு புறம் வந்து டெல்லி கேபிட்டல்ஸும் நல்லா ஆடி இருந்தாலுமே கூட கடைசி நேரத்தில் வந்து சொதப்பின காரணத்தினால 29 ரன்கள் வித்தியாசத்தில் பார்த்தீங்கன்னா அபாரமாக வந்து ஜெயிச்சிருக்காங்க. இப்போ இதனால் வந்து மும்பை இந்தியன்ஸ் வந்து பாயிண்ட்ஸ் டேபிளில் கொஞ்சம் முன்னேறி, அதாவது RCB மற்றும் டெல்லி இந்த ரெண்டு அணியை விட முன்னேறி இப்போ வந்து 8வது இடத்துல வந்து இருக்காங்க. -0.7ல் வந்து இருக்காங்க. அடுத்த ஒரு கேமில் வந்து ஜெயிச்சாங்க அப்படின்னா அந்த ஒரு டாப் 5க்குள்ளே போவதற்கான எல்லா வாய்ப்பும் மும்பைக்கு வந்து இருக்குது. அந்த வகையில் வந்து ஃபேன்ஸ் வந்து இந்த ஒரு பேட்டிலுக்காக தான் காத்திருக்காங்க. CSKவும் மும்பையும் வந்து மோத போகிற அந்த ஒரு போட்டிக்காக தான். அந்த வகையில் வந்து இப்போ வந்து HARBAJAN வந்து இந்த மும்பை அணியினுடைய முதல் வெற்றி பற்றி என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு டோர்னமெண்ட்டில் CSK Mumbai ரெண்டுமே ஃபார்மில் இருந்தால் தான் ரசிகர்களுக்கு அது வந்து செம்ம ட்ரீட்டாக வந்து அமையும். அந்த வகையில் நான் வந்து இந்த சீசனில் மும்பை தான் கப்பு வாங்குவாங்க அப்படின்னு வந்து யோசிக்கிறேன். ஏன்னா மும்பையில் பார்த்தீங்கன்னா இப்போ சூரியகுமார் யாதவ் உள்ளே வந்திருக்காரு. இந்த கேமில் அவர் சொதப்பி இருந்தாலுமே கூட சூரியகுமார் யாதவ், திலக் வர்மா, இஷான் கிசான் இந்த 3 இந்திய வீரர்கள் வந்து பேட்டிங்கில் செம்ம ஸ்ட்ராங்காக வந்திருக்காங்க. பவுலிங் யூனிட் மட்டும் கொஞ்சம் சுமாராக வந்து மும்பை ஆடிட்டு இருக்காங்க. அதை மட்டும் சரி பண்ணிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக கப்பு வந்து மும்பைக்கு தான். ஸோ CSKவும் மும்பை மோதுனாங்கன்னா மும்பை இப்போ இருக்க ஃபார்மை பார்க்குறப்ப கண்டிப்பாக CSK தோற்பாங்க அப்படின்னு HARBAJAN வந்து பேசியிருக்காரு. நன்றி.